வெள்ளிக்கழிவில் வெள்ளிக்கழிவுனா என்னென்னு பார்த்தீங்கன்னா கொத்து வளையல் தான் இதுவும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய பாலிஷ் குவாலிட்டி வேறு, பிரைட்டாக இருக்கும் பாலிஷ். நார்மல் கொத்து வளையலுக்கும் பார்த்தீங்க இதுக்கும் பார்த்தீங்கன்னா பாலிஷ் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். நகைக்கு போடக்கூடிய கோல்டு நகைக்கு கவரிங் நகைக்கெலாம் போடக்கூடிய பாலிஷ் வந்து இதில் எனாமல் கொடுத்துருப்பாங்க. அதோட குவாலிட்டி வந்து நார்மல் கொத்துக்கும் இதுக்கும் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வரும். இதோட பாலிஷ் குவாலிட்டி வந்து டிஃப்ரெண்ட்டாக வரும். வெள்ளிக்கழிவு பற்றி நம்ம தனியாகவே வீடியோ போட்டிருக்கோம். வெள்ளிக்கழிவில் எத்தனை சைஸஸ் வருது, என்னென்ன கலர் வருதுன்னு சொல்லிட்டு அதை பா பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது பாருங்கள். வெள்ளிக்கழிவு ஒரிஜினல் வளையல் இது. இது பார்த்தீங்கன்னா ரோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கலர் வரும் ரோலுக்கு. டூ பாயிண்ட் டூலேருந்து டூ பாயிண்ட் எயிட்டுக்கு எயிட் எயிட் வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்குது பாருங்கள். இது ஒரு ரோலுக்கு இந்த மூணு கலர் மட்டும்தான் வரும் பாருங்கள். ரெட் கலர் வரும், ராமர் க்ரீன் வரும், இங்கு டார்க் ப்ளூ வரும், சாரி டார்க் க்ரீன் வரும். Red, Ramar green, dark green, இந்த மூணு கலர் அவைலபிள் வரும். இதில் டூ பாயிண்ட் டூலேருந்து டூ பாயிண்ட் வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்குது. இது வந்து ரோலாக தான் தருவோம். இந்த வெள்ளிக்கழிவு மட்டும் லூஸ் பேக்கிங் கிடையாது. மற்ற எல்லா வளையலுமே நீங்கள் லூஸில் ஒரு டஜன் லூஸில் வாங்கிக்கலாம்.